ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் 25 திங்கள். அன்பா ஆணவமா என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். இன்று நம் ஒவ்வொருவர் முன்னாலும் உள்ள இரண்டு ஆப்ஷன்ஸ் அன்பு, ஆணவம். இந்த இரண்டில் ஒன்றை நாம் கட்டாயம் தெரிவு செய்ய வேண்டிய நிலையில் உள்ளோம். தேர்தல் திருவிழா காலம் இது. யார் யாரோ வந்து ஓட்டுக்காக கையூட்டு கொடுப்பார்கள். ஏமாந்து விடாதீர்கள். உங்கள் அதிகாரத்தை யார் வசமும் கொடுத்துவிட்டு பின்பு கஷ்டப்படாதீர்கள். மறந்தும் ஓட்டு போடாமல் இருந்து விடாதீர்கள். உங்கள் பாதம் தொட்டு கோமாளிகள் ஓட்டு கேட்பார்கள். ஏமாளி ஆகாதீர்கள். விழித்து கொள்ளுங்கள் ஆன்மீக அன்பர்களே. இந்த இரண்டில் ஒன்றை தெரிவு செய்து நம் வாழ்க்கையை அமைத்து கொள்ள இறைவன் நமக்கு முழுமையான சுதந்திரம் அளித்துள்ளான். முதலில் இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கை நம் கையில். உயிர்கள் ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களால் மறைக்கப்பட்டுள்ளன. மூன்று மலங்களின் மூலம் ஆணவம். ஆணவம் எல்லாவற்றையும் தன் கீழ் கொண்டு வந்து அதிகாரம் செய்து ஆட்சி பண்ண நினைக்கிறது. இந்த கலியுகத்தில் என்று உலகில் நடப்பது அவுணர்கள் ஆட்சி, அதர்ம ஆட்சி, இறைநிலைக்கு எதிரான தன் குடிகள் மீது கிஞ்சித்தும் அன்பில்லா ஆணவ ஆட்சி. ஒரு தேசம் மற்றொரு சகோதர தேசத்தை அடியோடு விழுங்கி அடிமைப்படுத்த முனைகிறது. ஒரு இனம் மற்றொரு சகோதர இனத்தை முழுமையாக அழிக்க நினைக்கிறது. என்னே அறியாமையின் உச்சம்! அடிமைப்படுத்த நினைப்பவர்கள் அடிமையாகி அழிந்து போவார்கள். ஆணவம் அகன்றால் பிற இரண்டு மலங்களும் தானே அகலும், இறைநிலை சித்திக்கும். எனவே ஒருவன் ஆணவத்தின் கைப்பிடிக்குள் சிக்கிக்கொள்ளாமல் தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும். ஆணவம் ஒருவனுடைய ஆத்மாவை முழுமையாக அழித்து அவன் சார்ந்த கூட்டத்தாரையும் அழித்துவிடும். இது நமக்கு நம் புராணங்கள் சொல்லும் பாடம். ராவணன் கதை நம் எல்லோருக்கும் தெரிந்ததே. அசுரர்கள் ஈஸ்வர பட்டம் பெற்று ராவணேஸ்வரன் என்று அழைக்கப்பட்டவன். இலங்கையின் மா மன்னன் ராவணன் மூவுலகையும் தன் குடைக்குள் ஆண்டவன். இருப்பினும் அவன் ஆணவத்தால் அழிந்தார். ராமபிரானுடைய தேவியான சீதா பிராட்டியை அவளுடைய இச்சைக்கு மாறாக கவர்ந்து வந்து சிறைப்படுத்தியதால் அழிந்து மாண்டான் ராவணன். அவனுடைய 10 தலைகளும் 10 கலைகள். மகா சிவபக்தன். ஆனால் ஆணவம் அவன் சுய புத்தியை அழித்துவிட்டது. அவனுடைய தம்பிமார்கள் கும்பகர்ணன், விபீஷ்ணன் மற்றும் அவனுடைய அறிவு சார்ந்த அவையோர்கள், சொந்த மகன் இந்திரஜித்தன் ஆகியோர் சீதா பிராட்டியை விட்டுவிடுமாறு அறிவுறுத்தியும் கேளாது ராமபிரானோடு போர் புரிய முனைந்தான் ராவணன்.
ஆணவம் ஒருவருடைய புத்தியை மயக்கிவிடும். அற்ப அச்சிறு மானிடரோடு போர் புரிய ஒரு படையும் வேண்டுமோ, யான் ஒருவன் போதாமோ என்று ஆணவத்தால் கொக்கரித்தான். அவன் ஒருவனுடைய ஆணவத்தால் அசுரர் குலத்தை அழித்து தானும் மடிந்தான். அசுர குலத்தில் தோன்றிய இரண்யகசிபு என்ற மன்னன் தன் பிள்ளை பிரகலாதன் ஹரிநாமத்தை உச்சரிப்பதை தவிர்த்து தன்னாமத்தை உச்சரிக்க ஆணையிட்டான். இறுதியில் தன் மகன் பிரகலாதன் வேண்டுதலால் விஷ்ணுவே நரசிம்ம அவதாரமாக வந்து இரண்யகசிபுவை சம்ஹாரம் செய்து அவன் ஆணவத்தை அழித்தார். ஆனால் அன்பு முழுமையாக பிறருக்காக தன்னை அர்ப்பணித்து கொள்ளும். ஆணவம் தனக்காக பிறரை அதிகாரம் செய்து அழித்துவிடும். இதுதான் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அன்பு உள்ளம் கொண்டவர்கள் தங்களை பிறருக்காக முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வார்கள். அர்ப்பணித்து கொண்டு பிறரில் வாழ்ந்து மகிழ்வார்கள். இதை ஐயன் திருவள்ளுவன் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று போற்றுகிறார். அன்பில்லா அறிவெளிகள் எல்லாம் தமக்கே சொந்தம், நான் நான் என்று ஆணவம் கொண்டு அழிவார்கள். அன்புள்ளம் கொண்டவர்கள் தம்முடைய உடைமைகள் எல்லாவற்றையும் பிறர்க்காக அர்ப்பணித்து இறுதியில் தன்னையே அவர்களுக்கு அர்ப்பணித்து இறைவனடி சேர்வார்கள். இதுதான் சத்தியம், இதுதான் தர்மத்தின் பாதை. இறைவன் எந்த பேதமும் இல்லாதவன், வேற்றுமை அறியாதவன். அவனுக்கு அன்பும் ஆணவமும் ஒன்றே. அன்பு அவனுடைய திருவடியில் இருந்து அவன் குழந்தைகளாகி உலக உயிர்களுக்கு சேவை செய்கிறது. ஆணவம் அவன் ஜடாமுடியாக இருந்து உயிர்களை அதிகாரம் செய்கிறது. முடியாயினும் அடியாயினும் இரண்டும் அவனே. அவனை பொறுத்த மட்டில் அவனுக்கு இரண்டும் ஒன்றே. Opposites are true of God என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். எனவே ஆன்மீக அன்பர்களே, நம் வாழ்க்கையின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் சக்தி நாமே. நாம் எதை தேர்ந்தெடுக்கப் போகின்றோம்? தர்ம வழியான அன்பு பாதையையா, அதர்ம வழியான ஆணவ பாதையையா? இறைவனை பொறுத்தவனை அவனுக்கு இரண்டும் ஒன்றே. ஆனால் உங்களுக்கு அம்புவில் ஆலிபோல் அன்புருவிலனை அன்பா கரைத்தருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.